உரத்தில் ஐந்தின் சக்தி பற்றி கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? வழங்குகிறோம் கொரமண்டலின் paramfos 5இன் சக்தி. பாரம்ஃபாஸின் தனித்துவமான அம்சங்கள்: தழைச்சத்து அமோனியா வடிவத்தில் உள்ளது. 85% பாஸ்பரஸ் நீரில் கரையக்கூடிய வடிவத்தில் உள்ளது. இதில் 13% சல்பர் உள்ளது. கட்டிகள் இல்லாத உயர்தர உரம். தூவுவதற்கு எளிதான குருணை வடிவம். பாரம்ஃபாஸின் நன்மைகள்: அனைத்து பயிர்களிலும் மேலுரமாக பயன்படுத்தலாம். எண்ணெய் வித்துகளுக்கு சிறந்த உரம் மற்றும் நெல்லுக்கு உடனடி பசுமையை வழங்குகிறது. சிறந்த வேர் மற்றும் பயிர் வளர்ச்சி மூலம் அதிக மகசூல் கொடுக்கிறது. பழங்கள் மற்றும் காய்கறிகளின் தரத்தை அதிகரிக்கிறது. முதலீட்டிற்கான அதிக வருமானம். பரிந்துரைக்கப்படும் பயிர்கள்: நெல், நிலக்கடலை, தக்காளி, காய்கறிகள் மற்றும் மா. paramfos என்று கேட்டு வாங்கி பயன்படுத்துங்கள்.